கந்த சாமியே வருவாயே, கந்த சாமியே வருவாயே, கந்த சாமியே வந்தே அருள்வாயே. கந்த சாமியே வருவாயே, கந்த சாமியே வருவாயே, கந்த சாமியே வந்தே அருள்வாயே. திமிர மாமன மாமட மடமே ஏனிடரானவ திமிரமேயரி சூரிய திரிலோக தினகரா சிவகாரண பனக பூஷண ஆரண சிவசுதாவரி நாரணன் மருகோனே. குமரி சாமளை மாதுமை அமளி யாமளை பூரணி குணகலாநிதி நாரணி தருகோவே. குருகுவா குமரேஸ்வர சரவணா சகலேஸ்வர குரவர் மாமகள் ஆசைகொள் மணியேசம். பமர பாமர பாருண பாடல தாரக மாசுக பசுர பாடன பாடித பகணேச. பசித பாரண வாரண துவச ஈடக மாவை பரவு பாணித பாவல பரயோக. சமரதாமத சாதல சமய மாறிரு வேத சமய நாயக மாமயில் முதுவீர. சகல லோகமும் மாசரு சகல வேதமும் மேதொழு சமராபுரி மேவிய பெருமாளே. கந்த சாமியே வருவாயே, கந்த சாமியே வருவாயே, கந்த சாமியே வந்தே அருள்வாயே.